Hi friends, welcome to Sanjana Samayal. ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல். வாங்க குடல் குழம்பு. இப்போ குடலை வேக போட்டுடலாம். நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் குடல் குழம்பு. இப்போ தக்காளி பழத்தை அதோட போட்டுக்கலாம். கொஞ்சம் கரம் மசாலா தூள், உப்பு, மஞ்சத்தூள். இப்போ தண்ணி ஊற்றி அளவாக வேக போட்டுருவோம். நல்லா ஆறு ஏழு விசில் வரணும். இப்போ வேகட்டும். இப்போ தேங்காயெல்லாம் எடுத்துடுவோம். தேங்காய் மூடி
நான் தெரிகிற நம்பர் ஃப்ரெண்ட், இந்த ரெண்டு மூளைக்கு உள்ள வித்தியாசத்தை பாருங்கள். இது வந்து நரம்பு மேலே இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணாதது, இது க்ளீன் பண்ணது. ரெண்டுக்குமே உள்ள வித்தியாசம் தெரியுதா? எப்பயுமே மூளை இப்படி தான் கொடுப்பாங்க. இதை வாங்கி நம்ம இதை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி தான் சமைக்கணும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி தான் சமைக்கணும். இந்த பாருங்கள், இது ரொம்ப ரொம்ப ஈஸி. மேலே இது ஒரு லேயர் மாதிரியே இருக்கும். அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தோம்னா வந்துடும். பிரித்தோம்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துடும். ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இப்படி எடுத்தீங்கன்னா வந்துடும்.
குக்கரும் தெரியலை, விசில் வரும்.
இந்த பாருங்க, இந்த மாதிரி எப்பயுமே க்ளீன் பண்ணிடுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு சமைங்க. க்ளீன் பண்ணி மஞ்சப்பொடி போட்டு கழுவிடணும்.
குடல் குழம்புக்கு வெங்காயம் வதக்கிக்கலாம். சோம்பு போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். முந்தியெல்லாம் கசாசா போடுவாங்க, இப்போ கசாசாலாம் கிடையாது. கொஞ்சமாக ரெண்டு மிளகு போட்டுக்கலாம். இப்போ வதக்கியாச்சு, எடுத்துக்கலாம். தக்காளி நைஸாக நறுக்கு. குடல் வெந்துக்கிட்டு இருக்கு. தேங்காய், சோம்பு, முந்திரி பருப்பு, ரெண்டு மிளகு, இந்த மசாலா தான் அரைக்கணும். இப்போ மூளை ரோஸ்ட்டுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா நைஸாக நறுக்கிக்கணும். தேங்காய்.
நானும் சமையலில் பங்கு கொள்ளணும், அதுக்காகத்தான்.
ஆமாம் ஆமாம், ரெண்டு பேரும் சேர்ந்தா சமைக்கிறோம். நல்லா வதக்கட்டும். நல்லா வெந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
குழம்பு ஊற்றி வச்சுருவோம்னா குழம்பு அரைச்சி எவ்வளோ வெந்திருக்கும். இப்போ த ஒரே ஒரு தக்காளி தான் போடணும், ரொம்ப போடக்கூடாது. இப்போ குடல் வெந்துருச்சு, அமர்த்திடலாம். பத்து விசில் வந்துருச்சு, அமர்த்திடலாம். கொஞ்சம் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், கொஞ்சம் மட்டன் மசாலா. இப்போ மூளையை போட்டுருலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மில் இருக்கட்டும். சூப்பராக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக ம மல்லித்தூள் போட்டு, மல்லி இலை போட்டுக்கலாம். இப்போ மிளகுத்தூள், மூளை ரோஸ்ட் ரெடி. நல்லா வெந்துருச்சு, உவா வந்துருச்சு. மசாலா பொடி போட்டார
சொல்லு.
சோம்பு தேங்காய் எல்லாம் அரைச்சிருக்கேன். அதோட இந்த மசால் பொடி, வீட்டு மசால் பொடியும் போட்டுருவோம். கொஞ்சம் மட்டன் மசாலா. குடல் நல்லா வெந்துருச்சு. மசாலா பொடியும் போட்டு தேங்காய், சோம்பு, முந்திரி பருப்பு, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டுருவோம்.
இப்போ கொதிக்கட்டு. குழம்புக்கு உப்பு போட்டுக்கலாம். கொதிக்கவும் தாளிச்சு விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டு தான் தாளிக்கணும்.
அவ்வளோதான், குடல் குழம்பு ரெடி. இப்போ சொல்லு.
குடல் குழம்பு கொதிக்குது.
குடல் குழம்பு வச்சா குடல் குழம்பு தான் கொதிக்கும்.
நல்லா கொதிச்சோன்னே தான் தாளிக்கணும். இந்த பாருங்க, ஒரு சொலை கொஞ்சோண்டு புளி ஊற்றிடலாம். ஒரு சொலை கொஞ்சமாக ஊற்றணும். புளி கொஞ்சமாக ஊற்றிடலாம். ம் போதும், அவ்வளோதான்.
அவ்வளோம்மா, பிள்ளைகளுக்கு தாம்மா. சொல்லுமா.
இப்போ குழம்ப தாளிச்சிடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு பருப்பு போட்டுக்கலாம். சோம்பு போட்டுக்கலாம். பட்டை, பூவு, பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டு வெங்காயம், இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ தாளிச்சு விட்டுக்கலாம். குழம்பு ரெடி. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இப்போ அமர்த்திடலாம், அவ்வளோதான், முடிஞ்சு வச்சு. குடல் குழம்பு ரெடி ஆகிட்டது. இன்றைக்கி ஸ்பெஷல் மூளை ரோஸ்ட்டு, குடல் குழம்பு, Sunday special.
Sunday special.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.